அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So TNUSRB TALUK SI department கோட்டாவில் கேட்டால் ஒரு டிஃப்ரெண்டான கொஸ்டின் பார்ப்போம். So in city 7/20 of population are women and 1/4 are children. Find the fraction of the population of men. ஒரு நகரத்தில் உள்ள மொத்த மக்கள் தொகையில் 7/20 பங்கு பெண்கள் மற்றும் 1/4 பங்கு குழந்தைகள் எனில் மொத்த மக்கள் தொகையில் ஆண்களின் பங்கு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. இப்போ மொத்த மக்கள் தொகைன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ மொத்த மக்கள் தொகையில் டோட்டல் ஒரு பங்கு, அந்த ஒரு பங்கில் 7/20 பங்கு பெண்கள், 1/4 பங்கு குழந்தைகள். ரிமைனிங் உள்ளது யாராக இருப்பாங்க? ஆண்களாக இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த கணக்கை பொறுத்தளவுக்கு பெண்களையும் குழந்தையும் நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ இதுக்கு எல்சிஎம் எடுத்தோம்னா 7/20. ஸோ 20க்கு 4 எல்சிஎம் எடுத்தோம்னா 20 தான் வரும். அப்போ சிம்பிளிஃபிகேஷன் பண்ணோம்னா இங்கே 5ஆல் பெருக்கிற மாதிரி இருக்கும். ஆட் பண்ணோம் அப்படின்னா 12/20. இந்த 12/20 பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் மற்றும் குழந்தைகள். டோட்டல் பார்த்தோம்னா ஒரு பங்கு, அந்த ஒரு பங்கில் பெண்கள் மற்றும் குழந்தைகளை கழிச்சிட்டோம்னா ரிமைனிங் கிடைக்க போகிறது ஆண்களுடைய பங்கு. அப்போ இது சிம்பிளிஃபிகேஷன் பண்ணோம்னா 20 - 12/20 கழிச்சோம்னா 8/20. ஸோ இந்த 8/20 தான் ஆண்களுடைய பங்கு. ஸோ இதில் ஒன்றில் ஏன் கழிக்கிறோம் அப்படின்னா மொத்த பங்குலேருந்து ரிமைனிங் உள்ளதை கழிக்கிறோம். ஓகேவா? Thank you.